தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நேரத்துல உம்முடைய சிலுவையில நீங்க பட்ட பாடுகளை எல்லாம் நாங்க தியானிக்க வந்திருக்கிறோம் தகப்பனே. அப்பா, இப்பொழுதும் கூட மூன்றாவது வார்த்தையை நாங்க தியானிக்க இருக்கிறோம் தகப்பனே. பேசுகிற உமது அடியாளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, ஒவ்வொருவரோடும் நீங்க பேசுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பரம பிதாவே. இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறிய மூன்றாவது வார்த்தை யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் வசனங்கள்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஆஹ் இந்த வார்த்தையை நம்ம பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறாவது வசனத்துல இயேசு தம தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு. அப்ப இயேசு வந்து தன்னுடைய கண்களினால் தன்னுடைய தாயை பார்க்கிறார். தன் கண்களினால் தாயை பார்த்தவர் வாயை திறந்து கூப்பிடும் போது எப்படி சொல்றாராம்? ஸ்திரீயே அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் ஏன் அவர் வந்து ஸ்திரீயே அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா, நம்ம வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது இயேசுவுக்கும் மரியாளுக்கும் நடை-, இடையில நடந்த கான்வர்சேஷன் வந்து வெறும் மூன்றே இடத்துல மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்குது. முதலாவது வந்து லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா கடைசியில நாற்பத்தி எட்டு அந்த இதுல எல்லாம் பார்க்கும் பொழுது எருசலேம்ல வந்து பஸ்கா பண்டிகை நடைபெறுது. அப்ப ஏசப்பா வந்து அங்க இருந்துடுறாங்க. அப்புறம் வந்து அவங்களுடைய பெற்றோர் தேடி வரும்போது அவர் வந்து சொல்றாரு, நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளை நான் செய்ய வேண்டியது இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டாவது வந்து கானாவூர் கல்யாண வீடு, நமக்கு அதுவும் நமக்கு தெரியும். அதுலயும் அவருடைய தாயை பார்த்து ஸ்திரீயே என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது வந்து இந்த சிலுவை, சிலுவையின் அருகே பேசும் போதும் அவர் என்ன சொல்றாரு? ஸ்திரீயே அதோ உன் மகன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்குமே இயேசு கிறிஸ்து இந்த மூன்று இடத்துலயும் ஒரு நேரம் கூட அவருடைய அம்மாவை என்ன செய்யல, தாயே அப்படின்னு சொல்லி அழைக்கல. ஆஹ் சீஷர்கள் கூட உங்களுடைய தாயும் உங்களுடைய சீஷர்களும் வந்து அஹ் உங்களுடைய சகோதரரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தாய் யார், எனக்கு சகோதரர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. ஒரு பெத்த தாய அம்மா அப்படின்னு கூட சொல்லாத ஒரு குழந்தை ஒரு நல்ல குழந்தையா? ஆஹ் கண்டிப்பா இல்ல, அப்படித்தானே? இது ஒரு கீழ்ப்படியாத குழந்தையா? இல்ல. ஆனா நம்ம லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்துல நம்ம பார்-, பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு. இயேசு வந்து ஒரு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளை, நியாயப்பிரமாணத்தை எல்லாம் அப்படியே கை கொள்ளுகிற பிள்ளை. தன்னுடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு அவர் சொன்னவரு அவருடைய பெற்றோரை கனம் பண்ணுகிறவராதான் வாழ்ந்தார். ஆனா ஏன் அந்த இடத்துல அவர் வந்து ஸ்திரீயே அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம தியானித்தோம், இயேசு கிறிஸ்து சிலுவையில முதல்ல சொன்ன வார்த்தை என்னது? பிதாவே இவர்களுக்கு மன்னியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிதாவே அப்படின்னு அவர் யாரை கூப்பிடுகிறாரு? தன்னுடைய பரம தகப்பனை பிதாவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி லூக்கா மூணாவது அதிகாரம் ஆஹ் மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெறாரு. யோவான் யோவான் ஸ்நானகனால ஞானஸ்நானம் பெற்று கரையேறும் போது தேவனுடைய ஆவியானவர் இயேசுவை குறித்து என்ன சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னா வாசிங்க.
பரிசுத்த ஆவியானவர் ரூபம் கொண்டு புறாவைப் போல அவர் மேல் இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
ஆஹ் இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது என்ன சொல்றாரு? இவர் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு சொல்லி தேவனுடைய ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறாரு. அதே அதிகாரத்துல அதுக்கு அடுத்த வசனத்தின் பின்பகுதியில பாருங்க, அவர் யோசேப்பின் குமாரன் என்று எண்ணப்பட்டார். அப்ப அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவரை என்ன நினைக்கிறாங்க? அவர் யோசேப்பின் குமாரன், அவர் மரியாளின் குமாரன், அவருடைய தச்சனுடைய மகன் அல்லவா அப்படின்னு தான் ஏசப்பாவை சொல்றாங்க. ஆனா தேவனுடைய ஆவியானவர் இவர் என்னுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி சாட்சி கொடுத்திருக்கிறாரு. இவரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நான் உலகத்தான் அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் அந்த வார்த்தையை தன்னுடைய சிலுவையில தொங்குற கடைசி பரியந்தம் கூட நான் உலகத்தான் அல்ல அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய பரம தகப்பனை பிதாவே அப்படின்னு சொல்லி அழைத்தவர் தன்னுடைய சரீர பிரகாரமான தாயை என்ன சொல்றாரு? ஸ்திரீயே அதோ உன் மகன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோவான் இடத்துல அர்ப்பணிக்கிறத நம்ம பார்க்கிறோம். நாம கூட நம்மளுடைய வாழ்க்கையில நாம இந்த உலகத்துலதான் இருக்கோம். இந்த உலகத்துக்குரியவைகளையே நம்ம சிந்தித்து கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இருக்கணும்? மேலானவற்றை நோக்க வேண்டும். நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. நாம இந்த பூமிக்குரிய காரியங்களை மட்டுமே சிந்தித்து கொண்டு இருக்காம பரலோக காரியத்திலையும் நம்ம வந்து சிந்தையுள்ளவர்களா இருக்கணும் என்கிறத அவர் நமக்கு கற்றுத் தருகிறாரு. அதற்கு அடுத்ததாக அந்த யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது பின்பு அந்த சீஷனை நோக்கி அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யார் அந்த சீஷன் அப்படின்னா நமக்கு தெரியும், அது யாரு? அன்பு, இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன். அவன் யாரு? யோவான். யோவானை தான் அந்த இடத்துல வந்து தன்னுடைய தாயை அர்ப்பணிக்கிறதுக்காக அவர் கூப்பிடுறாரு. இந்த அன்பா இருந்த சீஷன் யோவான் வந்து யார் அப்படின்னா பஸ்கா பண்டிகையில அந்த அப்பம் பிற்கும் போது இயேசுவினுடைய மார்பில சாய்ந்து இருந்த ஒரு சீஷன். இவன் வந்து நம்ம இந்த சம்பவம் வந்து எல்லா சுவிசேஷத்திலையும் குறிப்பிட்டிருந்தாலும் இந்த பஸ்கா பண்டிகையில ஏசப்பாவுக்கும் அவங்க சீஷர்கள் கிட்ட என்னென்ன வார்த்தைகள் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோவான் சுவிசேஷத்துல நம்ம தெளிவா குறிப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். பதிமூணாவது அதிகாரம், பதினாலாவது அதிகாரம், பதினஞ்சு, பதினாறு இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே வந்து அவரு தன்னுடைய சீஷர்கள் கிட்ட அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த அவர் வந்து தான் சாக மரணமடைந்து எந்த எவ்விதமா மரணமடைய போகிறாரு, எப்படி உயிர் தெழுகிற போகிறார், என்னென்ன பாடுகள் பட போகிறார் என்பதையெல்லாம் ஏசப்பாவுக்கு முன்னாடியே தெரியும். அதையெல்லாம் தெரிந்து தன்னுடைய மன பாரங்களை எல்லாம் அவர் வந்து சொல்றாரு. அதை வந்து அவர் அன்பாயிருந்த சீஷன் வந்து வேதத்துல நமக்கு தெளிவா குறிப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். இதை இன்னொரு கோணத்துல இருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவர் வந்து ஏ-, எதற்காக இயேசு யோவான்ட்ட தன்னுடைய தாயை அர்ப்பணிச்சாரு? எத்தனையோ பன்னிரண்டு சீஷர்கள் இருந்தாங்க, அஹ் யோவான்ட்ட எதுக்கு கொடுக்கணும்? முதல்ல வந்து அவன் அன்பா இருந்த சீஷன் அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது இன்னொரு கோணத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏசப்பாவுக்கு நன்றாக தெரிந்த சீஷன் ஒருத்தன், அது யாருன்னா அது யோவான் தான். ஏன் அப்படின்னா, இப்ப நம்ம எடுத்துக்காட்டா இப்ப நம்ம குழந்தையே ஒரு ஒரு மணி நேரம் நான் யார்கிட்டயாச்சும் க-, நான் கடைக்கு போயிட்டு வரேன், ஒரு மணி நேரம் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு போறோம் அப்படின்னா, அவங்கள பத்தி நல்லா நமக்கு தெரிஞ்சிருந்தாதான் அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுப்போம். அவங்க வீட்டுல மனைவியை மட்டும் தெரியும், அவங்களுடைய கணவர் யாருன்னு தெரியாது, அவருடைய பிள்ளைகள் யாருன்னு தெரியாது அப்படின்னா அவங்க வீட்டுல கொண்டு போய் நம்ம குழந்தைய கொண்டு போய் விட்டுட்டு போக மாட்டோம். இந்த இடத்துலயும் ஏசப்பாவுக்கு யோவானை பற்றியும் அவனுடைய குடும்பத்தை பற்றியும் நல்லா தெரிஞ்சிருக்கு. அது வேதத்திலேயே நமக்கு குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். யோவானுடைய சகோதரன் யாரு? யாக்கோபு. அவன் வந்து இயேசுவினுடைய சீஷர்கள்ல ஒருத்தன். இந்த யோவானும் யாக்கோபும் செபதேயுவினுடைய குமாரர். அப்போ யோவானுடைய அப்பா யாருன்னு ஏசப்பாக்கு தெரிஞ்சிருக்கு. யோவானுடைய அம்மா யாரு? அதுவும் வேதத்துல குறிப்பிட்டிருக்கு. செபதேயுவினுடைய மனைவி ஒரு தடவை ஏசப்பாட்ட வந்து என்னுடைய குமாரர்ல ஒருத்தர் வந்து வலது பக்கத்துலயும் இன்னொருத்தன் இன்னொரு பக்கத்துலயும் உட்காரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றான். அப்படின்னா யோவானுடைய சகோதரனையும் தெரியுது, அவங்க அம்மா அப்பா எல்லாரையும் தெரியுது. முழுவதுமாக தெரிந்த ஒரு சீஷன் கிட்ட இயேசு கிறிஸ்து தம்முடைய தாயை அர்ப்பணித்து கிட்ட செல்றத நம்ம பார்க்கிறோம். இதே வசனத்தை பத்தம் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது இந்த வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அப்படின்னா அன்பின் வார்த்தை. முதலாவது நம்ம பார்த்தோம், முதலாவது வார்த்தை மன்னிப்பின் வார்த்தை, இரக்கத்தின் வார்த்தை. மூன்றாவது வார்த்தை வந்து ஒரு அன்பின் வார்த்தை. என்ன அன்பு அப்படின்னா, நம்ம சிலுவை அப்படின்னாலே என்னதுதான்? அன்புதான். சிலுவை பற்றி, சிலுவை தியானம் அப்படின்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வருகிறது அன்பு. யாருடைய அன்பு இந்த இடத்துல தெரியுது அப்படின்னா ஒரு தாயின் அன்பு வெளிப்படுகிறது. ஈஸியா புரியணுங்கிறக்காக மூன்று அன்பை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதலாவது வந்து ஒரு தாயின் அன்பை பார்க்கிறோம், இரண்டாவது ஒரு தகப்பனுடைய அன்பு, மூன்றாவது இயேசுவின் அன்பை நம்ம பார்க்கிறோம். தாயின் அன்பு முதலாவது. தாயின் அன்பு அப்படின்னா நம்ம யாருக்கும் தாயினுடைய அன்பை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருக்கும் நம்ம தாயினுடைய அன்பு தெரியும். எந்த தாயா இருந்தாலும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய குழந்தை எப்படி இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா எந்த தாயினாலும் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி வேதத்துல கூட ஆகார் வந்து அந்த இஸ்மவேல் வந்து சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போறது, தூரத்துல தள்ளி போயிடுறாங்க. ஏன் அவங்களால பா-, பார்க்க முடியல? குழந்தை, குழந்தை கண்ணு முன்னாடி சாகிறத எந்த தாயாலையும் என்ன செய்ய முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது. இன்னைக்கு ஏசப்பா அந்த மரியாளுடைய நிலைமை எப்படி இருக்குது? தான் பெற்ற குழந்தை இப்ப சிலுவையில அவ்வளவு முள்முடி சுத்தி அடி வாங்கி அந்த இடத்துல நிற்கிறத அவ பார்க்கிற நிலைமை இருக்குது. இந்த மரியாளுக்கு இயேசு எப்படிப்பட்ட ஒரு குமாரனாக இருந்தார் அப்படின்னா, இயேசு யா-, எப்படி பிறந்தாரு? தேவனுடைய ஆவியினால பிறந்த ஒரு குழந்தை. காபிரியேல் தூதன் வந்து இவருக்கு இயேசுன்னு பெயரிடுங்க, என்ன பண்ணணும் ஹம், அப்படிங்கறதெல்லாம் முன்னறிவிக்கப்பட்டு பிறந்த ஒரு குழந்தை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அதை மரியாள் பார்த்திருக்கா. பிசாசு பிடித்திருந்தவங்களை குணமாக்கி இருக்கிறாரு, குருடனுக்கு பார்வை அளிச்சிருக்கிறாரு, முடவனை சுகமாக்கி இருக்கிறாரு, மரித்தவனை கூட உயிரோட எழுப்பியிருக்கிறாரு. இதை எல்லாத்தையும் பார்த்தவா மரியாள். தன்னுடைய குழந்தை ஒரு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தது மரியாளுக்கு தெரியும். அவர் ஒரு போதகராக இருந்தது தெரியும். அவருடைய சீஷர்கள் எல்லாரும் ஏசப்பாவை எப்படி கூப்பிட்டாங்க? ரபி ரபி அப்படின்னு சொல்லிதான் அழைச்சாங்க. அவர் அதிகாரம் உடையவராய் போதித்தார் அப்படின்னு சொல்லி வேதத்துல குறிப்பிட்டிருக்குது. அதே மாதிரி இயேசுவை வந்து அஹ் போதகராக பார்த்தா, அதுக்கடுத்தாப்புல அவர் வந்து ஒரு ராஜாவா கூட பார்த்தா. நம்ம போன வாரத்துல கடந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து யாரு? ஒரு போதகர், ஓசன்னா அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு கழுதை மேல உட்கார வச்சு பவனியா கொண்டு போனாங்க. யூதருக்கு ராஜா, எங்களை விடுவிக்கிறவர், ஆ- ஆண்டவரே எங்களை விடுவியும் ஓசன்னா அப்படின்னு சொல்லி எருசலேம் வீதியில ஏசப்பாவை வந்து ஒரு ராஜாவா பார்த்தா. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது, ஒரு போதகரா பார்க்கும்போது, அவரை ஒரு ராஜாவா பார்க்கும்போது, நன்மை செய்கிறவரா பார்க்கும்போது அந்த மரியாளுடைய மனம் எப்படி இருந்திருக்கும்? சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா அப்படிப்பட்ட அந்த மரியாள் இன்னைக்கு சிலுவையின் அடியில நிற்கிறா. இயேசு கிறிஸ்து படு படுகிற பாடுகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவளுடைய மனம் ரொம்ப க-, ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கு. அவளுடைய, அவளுடைய மனம் அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமானதாக இருக்குது. ஏசப்பா நன்மை செய்யும் போதும், பிசாசுகளை குணமாக்கும் போதும், பிரசங்கம் பண்ணும் போதும் எத்-, நிறைய மக்கள் கூட இருந்ததை நம்ம பார்க்கிறோம். ஒரு வீட்டுல இருந்து பிரசங்கம் பண்றாரு. அப்போ அந்த திமிர்வாதக்காரனை வீட்டுக்குள்ள கொண்டு போகணும்னா வீட்டுல ஃபுல்லா ஜனக்கூட்டம் இருந்ததுனால மேற்கூரைய பிரிச்சு இறக்குனாங்க. அப்ப அவ்வளவு கூட்டம் மக்கள் இருந்தாங்க. அதுக்கடுத்தாப்புல அந்த சகேயு அந்த சம்பவத்திலையும் அவன் குள்ளனானபடினால் ஏசப்பாவை பார்க்க முடியல. அவ்வளவு ஜனக்கூட்டம் நிறைய போனாங்க. இயேசுவின் பின்னால ஒரு திரளான ஜனங்கள் பின் சென்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறாரு. இப்போ அந்த திரளான ஜனங்கள் எங்க போனாங்கன்னு தெரியல. இயேசுவுக்கு பனிரெண்டு சீஷர்கள் இருந்தாங்க. அது போக அந்தரங்க சீஷர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல அன்பாயிருந்த ஒரு சிலர் மாத்திரம், இயேசுவினுடைய தாய், அவருக்கு அன்பாயிருந்த சீஷன், அப்புறம் ஒரு சில ஸ்திரீகள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம பிறந்ததுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் நான் இயேசு கிறிஸ்து நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறாரு. அந்த நன்மைகள் எல்லாம் பெறும்போது நம்ம சந்தோஷமா இருந்துட்டு நமக்கு ஒரு சிலுவை பாடு அப்படின்னு வரும்போது நம்ம இயேசுவோடு கூட இருக்கிறோமா, இல்ல அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும்போது மற்ற மக்களை போல இயேசுவை விட்டு பின்வாங்கி போகிறவர்களாக இருக்கிறோமா, அப்படி இல்லைன்னா இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷனை போல அவருடைய தாயை போல கடைசி பரியந்தம் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிலுவை பாடுகள் எங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் ஏசப்பா உங்களை விட்டு நாங்க பிரியவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கடைசி பரியந்தம் நம்ம நிலை நிற்கிறவர்களா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கணும். முடிவு பரியந்தம் நிலை நிற்கப்படுவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. ரெண்டாவது நம்ம என்ன அன்பை பார்க்கிறோம்னா, ஒரு தகப்பனின் அன்பு இந்த சிலுவையின் வழியாக வெளிப்பட்டது. தகப்பனின் அன்பு என்ன அப்படின்னா வாசிக்கலாம். ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்னு யோவான் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழை பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது.
ஆஹ் இந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது தெளிவா நம்ம பார்க்கிறோம், தேவன் நம்மேல் வைத்த அன்பு இதன் மூலமாக என்ன செய்து வெளிப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். நாம் தேவனை நேசித்ததுனால இல்ல, அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அவர் வந்து தம்முடைய ஒரே குமாரனை அவர் நம்ம இந்த உலகத்துக்கு தந்திருக்கிறார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பாருங்க. யோவான் மூன்றாம், நம்ம எல்லாத்துக்குமே நல்ல
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
நாம எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இந்த உலகத்துல இவ்வளவாய் நம்ம எல்லாம் அன்பு வைத்திருக்கிறாரு. இந்த நாம வந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி உள்ள பாத்திரமா நாம இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். வேதத்துல இளைய குமாரன் சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். அவன் தன்னுடைய தகப்பனை விட்டு போய்விட்டான். இஷ்டம் போல நடந்தான், பாவத்துல எல்லாம் வாழ்ந்தான். ஆனா ஒரு நாள் அவன் மனம் திரும்பி வரும்போது அவனுடைய அவனை அவனுடைய தகப்பன் வந்து என்ன செஞ்சாரு, ஏற்றுக்கொண்டாரு. அதே போலதான் நம்மளுடைய பரம தகப்பனும் நம்ம ஒவ்வொருவரும் என் மகன் இன்னைக்கு வந்துட மாட்டானா, இந்த இந்த மரம் இந்த ஒரு இந்த வருஷமும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கிருபையாய் ஒவ்வொரு நாட்களையும் தந்திருக்கிறாரு. இன்றைக்கு என் மகன் என்கிட்ட வந்துட மாட்டாளா, என் மகன் இன்னைக்கு வந்துட மாட்டாளா அப்படின்னு சொல்லி உங்களையும் என்னையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாரு. மூன்றாவதாக ஒரு அன்பு நமக்கு சிலுவையில வெளிப்படுறத பார்க்கிறோம். அது யாருடைய அன்பு? இயேசு கிறிஸ்துவின் அன்பு. கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கலாத்தியர் ரெண்டு இருபது.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையுண்டேன். ஆகிலும் எவருமே நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் என்றார். நான் விசுவாசிக்கும் நான்கு பெண்ணில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்புக்கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசியினாலே
இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்ப இயேசுவை சிலுவையில அறையணும், இயேசு ஏசப்பா வந்து சிலுவையில அறையப்பட் அறையப்பட்டது வந்து தற்செயலாக நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது. அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்த ஒரு நிகழ்வு. ஒரு இயேசு கிறிஸ்து நினைச்சிருந்தா அந்த சிலுவை பாடுகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளாம இருந்திருக்கலாம். அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா தேவதூதர்கள் வந்து அந்த சிலுவை அந்த கஷ்டத்துல இருந்து அவர் லேகியோன் போன்ற அந்த தேவதூதர்களை அனுப்பியிருப்பாரு அப்படின்னு சொல்லி வேதத்துல கொடுத்திருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறாரு. நம்ம யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு. இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு ஜீவனை, தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறாரு. இந்த நம்மளுடைய இந்த நாற்பது நாட்கள் நமக்கு ஈவாக கொடுக்கப்பட்ட ஒரு நாட்கள், இந்த தபசு நாட்கள். இந்த நினிவே மக்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அவங்களுக்கும் ஒரு நாற்பது நாட்கள் கொடுக்கப்பட்டது. அந்த நாற்பது நாட்களை அவங்க சரியா பயன்படுத்தி கொண்டதுனால அந்த நினிவே பட்டணம் முழுவதுமாக ரட்சிக்கப்பட்டது. சப்போஸ் அந்த மக்கள் வந்து அந்த நாற்பது நாட்கள்ல மனம் திரும்பாம இருந்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய நிலைமையும் அந்த சோதோம் கொமோராவுக்கு ஏற்பட்ட அதே நிலைமை தான் அவங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். அந்த நாற்பது நாட்களை அவங்க சரியா பயன்படுத்திட்டு இருந்தாங்க, பயன்படுத்திக்கிட்டதுனால அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு இந்த நாற்பது நாட்களை ஈவாக தந்திருக்கிறார். இன்றைக்கு இப்ப நம்ம அந்த நாட்களின் கடைசி பகுதியில நம்ம வந்திருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்காரு அப்படின்னா, நீங்க நம்ம மனம் திரும்பி இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மள ஹம் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நம்மளுடைய நம்மளுடைய பாவங்களுக்காக, நாம பண் நம்மளுடைய சாபங்களுக்காக இயேசு கிறிஸ்து தன்னை சாபமாக்கி கொண்டார். தன்னுடைய தலையில முள்முடி ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து நிந்தையையும் அவமானத்தையும் அடைந்தார். அவர் சிலுவையில தொங்கும் போது வழியில போறவங்க கூட தன்னை மற்றவர்களை எல்லாம் ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்றதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் அவமானமா பேசுறாங்க. இதையெல்லாம் அவர் யாருக்காக ஏற்றுக்கொண்டார்? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். உனக்கு கிடைத்த இந்த நாளிலாவது நீ மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. அப்படி மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.